ஏசாயா 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஏசாயா 29:22 நம்ம வாசிக்க கேட்கலாம்.
ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை.
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் மீட்டுக்கொண்ட ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட ஆண்டவர் ஆபிரகாமின் வம்சமாகிய யாக்கோபை குறித்து சொல்லுகிற காரியம், இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபு இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துல உங்க பெயரை போட்டுக்கொள்ளுங்க, உங்க பெயரை போட்டு நீங்க வாசிங்க. இனி நான் வெட்கப்படுவதில்லை, இனி என் முகம் செத்து போவதில்லைன்னு சொல்லி பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷம் இல்லையா? நம்ம ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை மீட்டு கொண்டவர், நமக்காக அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் செய்கிற ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய நிந்தையை மாற்றுகிறவர், நம்முடைய வெட்கத்தை மாற்றுகிறவர். எந்த எந்த இடத்துலெல்லாம் நம்ம வெட்கப்பட்டோமோ, எந்தெந்த காரியங்களினால என்னுடைய முகம் செத்து போய் விடுமோ, நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, தலைகுனிந்து போவேனோ என்று நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, இனி உங்கள் முகம் செத்து போவதில்லை. இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போகிறோம். அன்னைக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய நிந்தையை புரட்டி போட்ட ஆண்டவர் சீமேயு தாவீதை தூஷித்த பொழுது அந்த நிந்தையை கர்த்தர் மாற்றி ராஜாவாக உயர்த்தினார் இல்லையா? தாவீதின் முகம் செத்து போகல, தாவீதின் முகம் வெட்கப்பட்டு போகல. அதே மாதிரிதான் உங்கள் முகம் செத்து போகாதபடி கர்த்தர் செய்வார். இப்ப நம்ம எல்லாரும் கண்களை உயர்த்தி ஜெபம் பண்ண போறோம். எந்தெந்த காரியங்கள்ல வெட்கம் அனுபவித்து விடுவோமோ என்று நீங்க ஒருவேளை கவலையோடு இருந்தீங்கன்னா அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. எத்தனையோ குடும்பங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனையினால, பிள்ளைகள் வாழ்க்கையில பிரிந்து வாழ்றதுனால, ஐயோ நான் வெட்கப்பட்டு போயிருவேனோ, என் முகம் செத்து போயிருமோ என்று கவலைப்பட்டு கலங்குகிற தகப்பனை, தாயே, பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். குழந்தை இல்லாததினால என் முகம் வெட்கப்பட்டு போயிருமோ, என் குடும்ப வாழ்க்கையில என் முகம் செத்து போயிருமோன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். திருமணம் ஆக வழி இல்லை, வயதாகி கொண்டே போகுது, வெட்கமா இருக்கிறது, ஒரு இடத்துக்கும் போக முடியல, ஒரு கல்யாணம் அட்டன் பண்ண முடியல, விருந்தினர்கள் வீட்டுக்கு கூட போக முடியல அப்படி நீங்க நினைக்கிறீங்களா?
பிள்ளைகளை குறித்த பாரம் உங்களை அழுத்துகிறதா? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இனி உங்கள் முகம் செத்து போவதில்லை, இனி உங்கள் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன். பொருளாதார பிரச்சனையினால, கடன் பாரத்தினால ஒருவேளை நாங்க செத்து போயிருவோமோ, எங்க முகம் வெட்கப்பட்டுருமோன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து தான் சொல்கிறார், உங்கள் முகம் வெட்கப்படுவதில்லை. எனக்கு ரொம்ப வெட்கமாயிருமோ, என் தலை குனிந்துருவேனோ அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த காரியத்துல, பிள்ளைகளுடைய தவறான பழக்க வழக்கங்களினால, பிள்ளைகளுடைய கணவருடைய தவறான பழக்க வழக்கம் உறவுகளினால என் முகம் வெட்கப்பட்டு போயிருமோ, செத்து போயிருமோ அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் அந்த சூழ்நிலையை தலைகீழாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் எந்தெந்த பிரச்சனையினால வெட்கப்பட்டு போயிருவோமோ, தலைகுனிந்து போயிருவோமோ, என் முகம் செத்து போயிருமோ என்று ஆண்டவரே இப்பொழுது உம்மை நோக்கி கண்ணீரோடு கதறி கூப்பிடுறாங்களோ, கைகளை உயர்த்தி கூப்பிடுறாங்களோ அப்பா, மார்பில கையை வச்சுட்டு தலை குனிந்து வேதனையோடு உம்மை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ, இப்பொழுது மனம் இறங்கும் ஆண்டவரே. நீ சொன்ன வார்த்தையை நாங்கள் பிடித்து கொள்ளுகிறோம் அப்பா. நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி அல்லவா? ஆபிரகாமிற்கு 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்வேன் சொன்னீரே, உடன்படிக்கை காப்பேன் சொன்னீரே, வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கு தத்தங்கள் 1000 தலைமுறைக்கு உரியது சொன்னீங்களே. இன்னைக்கு யாரெல்லாம் வெட்கப்படுகிற சூழ்நிலையில நிந்தையை அனுபவித்துக் கொண்டு ஆண்டவரே வேதனையோடு தலை குனிந்திருக்கிறாங்களோ அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவரே இரட்டிப்பான நன்மையை தாரும் ஆண்டவரே. அவர்களை முகங்களை ஆண்டவரே பிரகாசிக்க பண்ணுங்க ராஜா, தலை நிமிர்ந்து வாழ பண்ணுங்க அப்பா. எந்த காரியத்தினால வெட்கம் அனுபவித்து விடுவோமோ என்று வேதனையோடு இருக்கிறாங்களோ அந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுங்க, சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் அப்பா, வேதனைகள் மாறட்டும் அப்பா, நிந்தை புரட்டப்படட்டும் அப்பா, நிந்தை புரட்டப்படட்டும் அப்பா. சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் வெட்கத்தை அனுபவித்த நாட்களுக்கும் சரியாக மகிழ்ச்சியான நாட்களை தாரும் அப்பா. வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அதே இடத்துல இவர்களை தலை நிமிர்ந்து வாழ பண்ணுங்க. உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பிரச்சனை மாறட்டும், பொருளாதார பிரச்சனை மாறட்டும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும், தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக, தவறான உறவுகளிலிருந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக. குழந்தை பாக்கியத்தை கொடுங்க, திருமண தடைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. இந்த வசனத்தின்படி இவர்கள் முகம் இனி வெட்கப்பட்டு போவதில்லை, இவர்கள் முகம் செத்து போவதில்லை. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, அவர் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை,
அவர் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. உள்ளம்
கையில் வரைந்தவர், அவர் உன்னை என்றும் மறப்பதும் இல்லை. உள்ளங்கையில் வரைந்தவர், அவர் உன்னை என்றும் மறப்பதும் இல்லை. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, உன் கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் துணை கேடகமானவர். அவர் துணையும் கேடகமானவர்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். ஏசாயா 7:6-7.
நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோடே வந்த ரேத்சீனும் ரெமாலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்து நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதின்படி சம்பவிப்பதும் இல்லை.
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்க. அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. ஆமென். அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. ஆமென். எந்த ஆலோசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின பகுதியில பார்க்கிறோம், யூதாவுக்கு விரோதமாக அவனை நெருக்கி போடலாம் என்று சொல்லி சீரியா ராஜா யூதாவுக்கு விரோதமாக வந்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோட வந்த ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும், இந்த ரெண்டு கொள்ளிக்கட்டைகள், அதாவது ரெண்டு சத்துருக்கள் யூதாவுக்கு விரோதமாக வருகிறாங்க. இந்த ரெண்டு சத்துருக்களை குறித்து உன் இருதயம் துவள வேண்டாம், ஏனென்றால் அவர்களுடைய ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. ஆமென். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாக பல சத்துருக்கள் எழும்பலாம்.
பலவிதமான போராட்டங்களை கொண்டு வரலாம். இப்போ கூட உங்களுக்கு விரோதமா அவர்கள் திட்டம் தீட்டி கொண்டிருக்கலாம். அன்னைக்கு மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமானும் சிரேஷும் திட்டம் தீட்டினாங்க இல்லையா? ஆனா நடந்தது என்ன? அந்த ஆலோசனை நிக்கலையே, அந்த ஆலோசனையின்படி நடக்கலையே. தாவீதுக்கு விரோதமாக நம்ம எல்லாருக்கும் தெரிந்தபடி அப்சலோமும் அகித்தோப்பேலும் ஆலோசனை பண்ணாங்க. ஆனா அந்த ஆலோசனை நடந்துச்சா? இல்ல. அந்த ஆலோசனை பைத்தியமாக்கி போட்டார், அதன்படி நடக்கல. அகித்தோப்பேலின் ஆலோசனை பைத்தியமாக்கி போட்டார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை குறித்து கவலைப்படாதே, இந்த காரியங்களை குறித்து உன் இருதயம் துவள வேண்டாம், துவள வேண்டாம். அந்த ஆலோசனை நிலை நிற்பதும் இல்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. ஆமென். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எந்தெந்த ஆலோசனை வருதோ, எந்தெந்த மனிதர்கள் மூலமாக ஆலோசனை வருதோ, கவலைப்படாதீங்க. அவங்கள நெருக்கி போட்டுறணும், அவங்கள உடைச்சி போட்டுறணும், அவங்கள நொறுக்கி போட்டுறணும், அவங்க வீட்டில் இதை செஞ்சிடணும், இதெல்லாம் இப்படி இப்படி நடக்கணும், அப்படி யாரெல்லாம் ஆலோசனை பண்றாங்களோ அந்த ஆலோசனைகள் ஒன்றுமில்லாமல் போகும், பைத்தியமாகி போகும். ஏனென்றால் கர்த்தர் நிர்ணயித்தபடிதான் நடக்கும், கர்த்தர் நினைத்ததுதான் நடக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் குறித்ததுதான் நடக்கும். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கென்று என்ன குறித்து வைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஆகவே நீங்க சோர்ந்து போகாதீங்க. எந்த சத்ருவின் ஆலோசனைகளும் நிலை நிற்பதில்லை, அதன்படி நடப்பதில்லை. எல்லாம் ஜெபிக்கலாமா? உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ் அல்லது ஊழிய பார்ட்னர்ஸ், அப்புறம் உங்களோடு கூட இருக்கிறவங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் உங்களுடைய குடும்பத்துல கொஞ்சம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு விரோதமா நிறைய ஆலோசனை பண்ணிட்டு இருப்பாங்களே. எல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க, அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இப்பொழுது எங்களோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் தொழில்ல இவர்களுக்கு விரோதமாய் வருகிற போட்டி பொறாமைகள், அதனால வருகிற ஆலோசனைகள் நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதில்லை என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்பா, குடும்பத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு விரோதமாக, அவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாக, பொருளாதாரத்துக்கு விரோதமாக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக, வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, சபைகளில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆலோசனை பண்ணுகிற எல்லா கிரியைகள் பைத்தியமாக்கப்படுவதாக, அவைகள் நிலை நிற்காமல் போவதாக. அந்த ஆலோசனைகள் நடக்க கூடாது ராஜா. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக என்ன குறித்தீரோ அதை நிறைவேற்றி முடிப்பீராக. நீர் என்ன நிர்ணயித்தீரோ அதை செய்து முடிப்பீராக. ஆண்டவரே, எதிரிகளின் சூழ்ச்சிகள் ஒன்றும் வாய்க்காமல் போகட்டும் ஐயா.
இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும் சொன்னீங்களே, அப்படியே வாய்க்காமல் போவதாக, வாய்க்காமல் போவதாக. எல்லா திட்டங்களும் தெரிப்புண்டு போவதாக, எல்லா கண்ணிகளும் தெரிப்புண்டு போவதாக, எல்லா ஆண்டவரே ஆலோசனைகளும் பைத்தியமாக்கப்படுவதாக. அவைகளின்படி சம்பவிக்க கூடாது ஐயா. கர்த்தர் நினைத்ததை செய்து முடிப்பீராக. உங்க கைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
புயல் அடித்தாலும் அலை மோதினாலும் எவர் எனக்கு எதிராய் எழும்பினாலும், புயல் அடித்தாலும் அலை மோதினாலும் எவர் எனக்கு எதிராய் எழும்பினாலும், எனக்கு எட்டாத உயரத்திலே எடுத்தவர் நிறுத்திடுவார். எனக்கு எட்டாத உயரத்திலே எடுத்தவர் நிறுத்திடுவார். சீயோனில் எழுந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. சீயோனில் எழுந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ கர்த்தரில் விசுவாசம் இருக்கையிலே. கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ கர்த்தரில் விசுவாசம் இருக்கையிலே.
ஐயா என் நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே.
அசையா என் நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே. சீயோனில் எழுந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. சீயோனில் எழுந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. நான் விசுவாசிப்போர் இன்னார் என்றறிவேன், என்னை படைத்திட்டேன் அவர் கரத்தில். நான் விசுவாசிப்போர் இன்னார் என்றறிவேன், என்னை படைத்திட்டேன் அவர் கரத்தில். முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே.
வாய்களை திறந்து பாடுவோம். கரங்களை தட்டி பாடுவோமா? கரங்களை தட்டி பாடுவோம்.
முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே.
ஆமென், ஆமென்.
சீயோனில் எழுந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை.
சீயோனில் என்னிட அஸ்திபாரம் கிறிஸ்துவே,
அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை.
அவர்
நான் என்றும் நம்பும் கன்மலை. அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை.
நான் என்றும்
நம்பும் கன்மலை.